அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Krishnikan. முன்னொரு காலத்தில் ஒரு சிறுவன் பதிமூன்று வயதிலேயே படிப்பை விட்டுட்டு தன் தாய் தந்தை இழந்து ஒரு தொழில் கூட இல்லாம கனநாள் பட்டினியாக ரோடு ரோடா அலைஞ்சி ஒரு தன்னால ஒன்றுக்குமே இயலாதன்னு சொல்ற ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு நாடக கொட்டகைக்கு பக்கத்துல வந்து இருக்கிறான். அவனால ஒன்றுக்குமே இயலாது. அப்போ அந்த டைம் ஒரு பணக்காரர் ஒரு குதிரையில அந்த நாடகம் பார்க்கறதுக்கு வாராரு. அவர் அந்த சிறுவனை பார்த்து சொல்றாரு, ஏய் சிறுவா, இங்க கட்டப்படுற குதிரை ஒரு நாளும் இருக்கிறே இல்லை, நீ இந்த குதிரையை பார்த்துக்கொள், நான் நாடகம் முடிந்து வந்த உடனே உனக்கு பணம் தருகிறேன் என்று சொல். அந்த நாடகம் முடித்து வந்து பார்த்த அந்த பணக்காரருக்கு ஒரே ஒரே அதிர்ச்சி, நிற்கிறது தன்னுடைய குதிரை தானான்னு சொல்லி. ஏனென்றால் அந்த குதிரையை நன்றாக சுத்தம் செய்து லாடம் எல்லாம் நன்றாக சுத்தம் செய்து வைத்திருந்தார் அந்த சிறுவன். அதை பார்த்த அந்த பணக்காரருக்கு ஒரே மகிழ்ச்சி. தான் கொடுக்க நினைத்த பணத்திற்கு மேலாக இன்னும் பணத்தை கொடுத்தார். சில்லறை காசுக்கு ஆசைப்பட்ட அந்த சிறுவனுக்கு தன்னுடைய கைகளில் இப்பொழுது பணம் தவழ்கிறது. அதுவே அவனுடைய தொழிலாக மாற்றிக்கொண்டான். ஒவ்வொரு நாளும் வருகின்ற அனைத்து குதிரைகளையும் சுத்தம் செய்து பணம் திரட்ட ஆரம்பித்தான். அந்த இடத்தில் குதிரை லயமே ஆரம்பித்து விட்டான். இப்பொழுது அவன் வேலைக்கு ஆட்கள் வைத்து அவன் முதலாளியாக இருந்து அந்த லயத்தை நடத்தி கொண்டிருக்கிறான். அத்தோடு மட்டுமில்லாமல் அந்த கொட்டகையில் நடக்கின்ற அந்த நாடகங்களை பார்த்து ஓர் இலக்கிய மேதாவியாகி தற்பொழுது உலகத்தில் மிகச் சிறந்த இலக்கிய மேதாவியாக திகழ்கிற ஷேக்ஸ்பியர் தான் அந்த சிறுவன். வாய்ப்பு எங்கிருந்து எப்படி வரும் என்பது தெரியாது. தேடல் நம்மிடம் இருக்க வேண்டும். வாய்ப்பு வரும் பொழுது அதை கைப்பற்றி தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கொள்ளக்கூடிய திறமை நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாம் நினைத்த இடத்தை விட, எதிர்பார்த்த இடத்தை விட உயரத்திற்கு செல்ல முடியும் என்பதற்கு இந்த ஷேக்ஸ்பியரினுடைய இலக்கிய மேதாவி ஷேக்ஸ்பியருடைய இந்த கதை நம்மளுக்கு மிக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். எனவே வாய்ப்பு வரும் பொழுது அதை தக்க வைக்க பழகிக் கொள்ளுங்கள், நீங்களும் சாதிக்கலாம்.